அவசர அவசரமாக முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில இருக்கிற நான்காவது மாடி நான்காவது புளோருக்கு யாருமே அவ்வளவு சீக்கிரமா போயிட முடியாத அந்த இடத்துக்கு Stalin அவர்கள் இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம நேற்று முழுக்க Stalin அவரை பார்க்க வந்த எல்லாருக்குமே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. முக்கியமா திமுகவை சேர்ந்த தலைவர்கள், அரசு ஊழியர்கள், ஒரு சில குடும்பத்தார்கள், இவங்க எல்லாருமே Stalin அவரை நேற்று நேரடியாக பார்க்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே யாருக்குமே பார்க்க முடியாது, போங்க போங்க அப்படின்னு அப்போலோ மருத்துவமனை ஊழியர்கள் அவங்க எல்லாருமே Stalin அவரை பார்க்கறதுக்கான அனுமதியை வழங்கல. சோ இதன் காரணமா அப்போலோ மருத்துவமனைக்கு வெளியே பாத்தீங்கன்னா காத்திருக்க எல்லாருக்கிட்டையுமே தற்போது உச்சக்கட்ட பதட்டம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. சோ அப்படி என்ன நேத்து முழுக்க அப்போலோ மருத்துவமனையில நடந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இப்ப இங்க டீட்டெயிலா பார்க்கலாம்.
அதாவது இன்றுடன் சேர்த்து அப்போலோ மருத்துவமனையில தொடர்ந்து ஐந்தாவது நாளாக முதலமைச்சர் மு க Stalin அவர் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்க முதல் நாள் இரண்டாவது நாள் வரைக்கும் Stalin அவர்கள் சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தாலும் அவர் குடும்பத்தார்களை பார்க்கிறது, அதே போல Stalin அவருடைய அந்த முதல்வர் வேலை எந்த ஒரு வகையிலுமே பாதிக்கப்பட்டுடக்கூடாது அப்படின்னு சம்பந்தப்பட்ட அரசு ஊழியர்கள், அதிகாரிகள், மந்திரிகள் இவங்க எல்லாரையுமே சந்திச்சுக்கிட்டு அவருடைய அரசு வேலையையும் அப்போலோ மருத்துவமனையில இருந்து செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அதே போல சிகிச்சை எடுத்துக்கிட்டும் மற்ற நேரத்துல ஓய்வு எடுத்துக்கிட்டும் முதல் இரண்டு மூன்று நாட்கள் இந்த வேலையிலேயே மு க Stalin அவர்கள் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. ஸோ அந்த நேரத்தில் தான் அவர் கையிலே கட்டிக்கிட்டு கழுத்துல துண்டு போட்டுக்கிட்டு ஒரு சாதாரண மனிதன் போல அரசு வேலையை அவர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அப்ப எடுக்கப்பட்ட அந்த புகைப்படம் வீடியோ எல்லாமே பயங்கரமா வைரல் ஆகியிருந்தது. நம்ம எல்லாரும் கூட அதை பார்த்திருந்தோம். ஆனா கடந்த இரண்டு நாட்களாக பாத்தீங்கன்னா முதல்வர் மு க Stalin அவர்களை அப்போலோ மருத்துவமனையில இருக்கிற நான்காவது மாடி அங்க இருக்கிற வார்டுக்கு அவசரமா Stalin அவர்களை இடம் மாற்றம் செஞ்சதா கூறப்படுது. அதாவது Stalin அவர்கள் நான்காவது மாடியில அவர் இருக்காரு. அவர் இருக்கிற இடத்துக்கு யாருமே அவ்வளவு எளிதில் போக முடியாத ஒரு இடத்துக்கு Stalin அவர்கள் இடம் மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க இருந்த அதிகாரிகள், மருத்துவர்கள் எல்லாருமே அதிரடியாக மாற்றப்பட்டு யாரும் அவ்வளவு எளிதில் Stalin அவரை பார்த்திட முடியாத அளவுக்கு Stalin அவர்களை தனிமைப்படுத்தப்பட்டு அவருக்கு சிகிச்சை கொடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. சோ இந்த சூழ்நிலையில நேற்று திமுகவை சேர்ந்த முக்கிய தலைவர்கள் எல்லாருமே Stalin அவரை பார்க்க வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. அதே போல ராசா அவரும் வந்து Stalin அவரை பார்க்க வந்துட்டு பார்க்க முடியாம திரும்பி போயிருக்காரு. இதே போல இன்னும் பலருக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கு. Stalin அவர்களை பார்க்க வந்து பார்க்க முடியாம பார்க்க முடியாம நிறைய பேர் திரும்பி திரும்பி போயிருக்காங்க. முக்கியமா இந்த நான்காவது மாடிக்கு Stalin அவர் திடீர்னு எதுக்காக அவர் இடம் மாற்றம் செஞ்சாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகல. ஆனா அங்க போனதுக்கு அப்புறமா அப்ப இருந்து அவர் அரசு வேலையிலுமே அவர் ஈடுபடல. கடந்த இரண்டு நாட்களா உயர் அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் எல்லாருமே முதலமைச்சர் மு க Stalin அவரை பார்க்கறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா மருத்துவர்கள் Stalin அவர்களை பார்க்க முடியாது பார்க்க முடியாது அப்படின்னு அரசு அதிகாரிகள் எல்லாருக்குமே கடந்த இரண்டு நாட்களா பார்க்கறதுக்கான அனுமதி கம்ப்ளீட்டாக மிகப்பெரிய அளவுல மறுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதனால Stalin அவர்கள் நல்லா தானே இருக்காரு, அவர் டிஸ்சார்ஜ் ஆகிடுவாரு அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா எங்களை எதுக்கு சந்திக்க விட மாட்டீங்க அப்படின்னு கடந்த இரண்டு நாட்களுக்கு மேல ஆச்சு நாங்க Stalin அவரை நேராக பார்த்து எங்களை Stalin அவரை பார்க்க விட மாட்டாங்க அப்படின்னு அரசு ஊழியர்கள், அதிகாரிகள் எல்லாருமே அப்போலோ மருத்துவமனைக்கு முன்னாடி Stalin அவரை பார்க்கறதுக்காக காத்து கிடக்குறாங்க. ஆனா கடந்த இரண்டு நாட்களாக அரசு வேலையிலுமே Stalin அவரால் ஈடுபட முடியல. அதே போல நேத்து அவரை பார்க்க வந்த திமுகவின் மிகப்பெரிய முக்கிய தலைவர்கள் அவங்களுமே கூட Stalin அவரை பார்க்க முடியாம அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்குறப்ப Stalin அவர் டிஸ்சார்ஜ் ஆகிடுவாரு அப்படின்னு அப்போலோ மருத்துவமனை அவங்க சொல்லியிருந்தாலும் எதுக்காக அரசு ஊழியர்கள் அதே போல திமுக தலைவர்கள் அவங்களே கூட Stalin அவரை பார்க்க முடியாத நிலைமை தற்போது ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம எதுக்காக யாருமே பார்க்க முடியாத அளவுக்கு நான்காவது மாடியில கொண்டு போய் Stalin அவரை வச்சிருக்காங்க, அப்படி என்னதான் நடக்குது அப்போலோ மருத்துவமனையில அப்படின்னு தற்போது அப்போலோ மருத்துவமனையில வெளியே இருந்து காத்துக்கிட்டு இருக்க தொண்டர்கள், அரசு ஊழியர்கள் அவங்க எல்லார்கிட்டையுமே ஒரு பதட்டமான சூழ்நிலை தான் தற்போது அப்போலோ மருத்துவமனையில நிலவிக்கிட்டு இருக்கு.